Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் வறுவல். இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வாழைக்காய் எடுத்துக்க கொஞ்சம் யோசிப்பாங்க, வாய் வாச்சே அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையே இருக்காது. நீங்கள் ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் இப்படி எல்லாத்துக்குமே இந்த வறுவல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காவை கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாலு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த வாழைக்காவை தோல் நல்லா சீவிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் பண்ணிக்கிறேன். எப்பவுமே வாழைக்காவை நம்ம கட் பண்ண உடனேயே தண்ணியில் போட்டுணுங்க, இல்லைன்னா நமக்கு கருத்துரும். இந்த மாதிரி எல்லா வாழைக்காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வாழைக்காய்க்கு நம்ம உரலில் இடிக்க வேண்டியதுன்னு பார்த்துடலாம். முதல் ரெண்டு பூண்டை நல்லா தட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா உரலில் தட்டிக்கோங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா அதையும் சேர்த்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த மூணையும் தட்டி நம்ம வாழைக்காய் வறுவல் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் கடாய் எடுத்துக்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அப்புறம் நம்ம இடித்து வச்சோம் இல்லையா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா வாழைக்காவை, அதை தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு குறைச்சி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கம்மியாக குறைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து மிதமான தீயில தான் நல்லா வேகணும். தண்ணி எதுவுமே தெளிக்கக்கூடாதுங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்தில் இது நல்லா வெந்துடும். இடையில இடையில ஒரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு நல்லாவே வெந்துருச்சு. வாழைக்காய் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் ஜீரக பவுடர், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரக பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எல்லா வாழைக்காலையும் மிக்ஸ் ஆகணும். முக்கியமாக வாழைக்காவை ஒரு நைன்ட்டி பர்சன்ட் மட்டும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பவுடர்லாம் போடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா கம்ப்ளீட்டாக வெந்துடும். இப்போ நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த பச்சை வாடை எல்லாமே போய் வாழைக்காய் வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கிடச்சிருங்க. அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவோட வெந்து வந்த வாழைக்காயில் நம்ம இந்த பவுடரெல்லாம் போட்டு பரட்டும் போது ரொம்ப ரொம்ப வாசனையாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். வாய்வு தொல்லையுமே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.